இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகள், அந்த 22வது அதிகாரமானது தாவீதினுடைய வெற்றி பாடல். ஒரு அருமையான பாடலை பாடுகிறார். கடவுள் எவ்வளவு மேன்மையானவர், அவருடைய புலமும் கரங்களும் எவ்வளவு வல்லமை உள்ளது, என்னை எப்படியெல்லாம் காப்பாற்றினார், வழி நடத்தினார். அவரை நம்பினோரை என்றுமே கைவிட மாட்டார். ஆண்டவருடைய வாக்கு எப்பொழுதுமே நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்குமே அவர்தான் நம்மளுக்கு கேடயமும் கவசமுமாக இருப்பார். அவர் நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடிப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு முறையுமே மிக அருமையான ஒரு பாடலை அவர் பாடுகிறார். கடவுளுக்கு புகழ்ச்சி பாடல் எழுப்புகிறார். என் தேவன் எனக்கு முன்னால் போகிறார் என்பதை அவர் துதி பாடுகிறார். என் எதிரிகளையெல்லாம் அவர் துரத்தி அழித்திடுவார். அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்றால், போரிடும் ஆற்றலை எனக்கு அரை கச்சையாக அளித்தவர் அவரே, என்னுடைய எதிரிகளை புறமுதுகிடச் செய்தார் என்று இந்த பாடலை நாமும் பாடும் பொழுது கடவுள் நமக்கும் அதே வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை உள்வாங்கிய பிள்ளைகளாக இந்த பாடலுக்காக நாம் செவிமடுப்போம். ஆண்டவர் தாவீதை அவருடைய எதிரிகள் அனைவரின் கையினின்றும் சவுலின் கையினின்றும் விடுவித்த போது அவர் ஆண்டவருக்கு பண்ணிசைத்து பாடியது. ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் கடவுள், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண், என் தஞ்சம், என் மீட்பர், கொடுமை நின்று என்னை விடுவிப்பவரும் அவரே. போற்றிற்குரிய அந்த ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன், என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். ஏனெனில் சாவின் அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, அழிவின் சூழல்கள் என்னை மூழ்கடித்தன, பாதாள கயிர்கள் என்னை சுற்றி இருக்கின, சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன், என் கடவுளை நோக்கி கதறினேன். தமது கோவில் நின்று அவர் என் குரலை கேட்டார், என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது. அப்பொழுது மண்ணுலகம் அசைந்து அதிர்ந்தது, வானத்தின் கீழ் தளங்கள் நடுங்கி கிடுகிடுத்தன. அவர் தம் கடும் சினத்தால் அவை நடுநடுங்கின.
அவரது நாசினின்று புகை கிளம்பிற்று. அவரது வாயினின்று எரித்தழிக்கும் தீ மூண்டது. அவரிடமிருந்து நெருப்பு கனல் வெளிப்பட்டது. வானை தாழ்த்தி அவர் கீழிறங்கினார். கார்முகில் அவரது காலடியில் இருந்தது. கெருபு மீது அவர் ஏறி பறந்து வந்தார். காற்றை இறக்கைகளோ கொண்டு விரைந்து வந்தார். காரிருளை அவர் மூடு திரை ஆக்கி கொண்டார். நீர் கொண்ட அந்த முகிலை கூடராமாக்கி கொண்டார். அவர் தம் திருமுன்னின் பேரொளி நின்று நெருப்பு கனல் தெரித்தது. ஆண்டவர் வானங்களில் இடியென முழங்கினார். உன்னதர் தம் குரலை அதிரச் செய்தார். தம் அம்புகளை எய்து அவர் அவர்களை சிதறடித்தார். மின்னல்களால் அவர்களை கலங்கடித்தார். ஆண்டவரின் கடிந்துரையாலும் அவரது மூச்சு காற்றின் வலிமையாலும் கடலின் அடிப்பரப்பு தென்பட்டது. நிலவுகளின் அடித்தளம் காணப்பட்டது. உயரத்தினின்று அவர் என்னை எட்டி பிடித்து கொண்டார். வெள்ள பெருக்கினின்று என்னை காப்பாற்றினார். என் வலிமை மிகு எதிரியிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார். என்னை விட வலிமை மிகு பகைவரிடமிருந்து என்னை பாதுகாத்தார். எனக்கு இடுக்கண் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள். ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாயிருந்தார். நெருக்கடியற்ற அந்த இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார். நான் அவர் மனதிற்கு உகந்தவனாயிருந்ததால் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எனது நேர்மைக்கு உரிய அந்த பயனை எனக்களித்தார். என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப கைமாறு செய்தார். ஏனெனில் நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடித்தேன். பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு அகலவில்லை. அவர் தம் நீதி நெறிகளையெல்லாம் என் கண்முன் வைத்திருந்தேன். அவர் தம் விதிமுறைகளை நான் ஒதுக்கி தள்ளவில்லை. அவர் முன்னிலையில் நான் மாசற்றவனாயிருந்தேன். தீங்கு செய்யா வண்ணம் என்னை காத்து கொண்டேன். ஆண்டவரின் நேர்மைக்கு உரிய அந்த பயனை அளித்தார். அவர் தம் பார்வையில் நான் குற்றமற்றவனாயிருந்தேன். மாறா அன்புக்கு மாறா அன்பராகவும் மாசற்றோருக்கு மாசற்றவராகவும் நீர் விளங்குகின்றீர். தூயருக்கு தூயராகவும் வஞ்சகத்துக்கு விவேகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர். எளியோருக்கு நீர் மீட்பளிக்கின்றீர். செருக்குற்றோரை ஏளனத்துடன் நீர் பார்க்கின்றீர். ஆண்டவரே, நீர் என் ஒளி விளக்கு. ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார். உம் துணையுடன் நான் எப்படையும் நசுக்குவேன். என் கடவுளின் துணையால் எம் மதிலையும் தாண்டுவேன். இந்த இறைவனின் வழி நிறைவானது. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவரே கேடயமாயிருக்கின்றார். ஏனெனில் ஆண்டவரை தவிர வேறு இறைவன் யார்?
நம் கடவுளை தவிர நமக்கு வேறு கற்பாறை ஏது? இந்த இறைவன் எனக்கு வலிமை மிகு கோட்டையாய் உள்ளார். என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே. அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார். உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார். போருக்கு என்னை அவர் பழக்குகின்றார். எனவே வெண்கல வில்லையும் என் புயங்கள் வளைக்கும் பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர். உமது துணையால் என்னை பெருமைப்படுத்தினீர். நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீர். என் கால்கள் தடுமாறவில்லை. என் எதிரிகளை துரத்திச் சென்று அழித்தேன். அவர்களை அழித்தொழிக்கும் வரை நான் திரும்பவில்லை. நான் அவர்களை கொன்று அழித்தேன். அவர்கள் எழுந்திருக்கவில்லை. அவர்கள் என் காலடியில் வீழ்ந்து கிடந்தார்கள். போரிடும் ஆற்றலை எனக்கு அரைக்கச்சையாக அளித்தீர். என்னை எதிர்த்தவர்களை எனக்கு அடிபணியச் செய்தீர். என் எதிரிகளை புறமுதுகிடச் செய்தீர். என்னை வெறுத்தோரை நான் அழித்து விட்டேன். உதவி வேண்டி அவர்கள் கதறினார்கள். ஆனால் அவர்களுக்கு உதவுவோர் யாரும் இல்லை. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள். ஆனால் அவருக்கு அவர் பதிலளிக்கவில்லை. எனவே நான் அவர்களை மண்ணின் புழுதி என நசுக்கினேன். அவர்களை தெருஞ்சேரென மிதித்து தெறிக்கச் செய்தேன். என் மக்களின் கலகத்தினின்று என்னை விடுவித்தீர். பிற இனங்களுக்கு என்னை தலைவராக்கினீர். முன்பின் அறியாத மக்களும் எனக்கு பணிவிடை செய்தார்கள். வேற்று நாட்டவர் என்னிடம் கூனி குறுகி வந்தனர். அவர்கள் என்னை பற்றி கேள்விப்பட்டவுடன் எனக்கு கீழ்ப்படிந்தனர். வேற்று நாட்டவர் உள்ளம் தளர்ந்தனர். தம் அரண்களிலிருந்து நடுங்கிக் கொண்டு வெளியே வந்தனர். ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார். என் கற்பாரையும் அவர் போற்றப் பெறுவராக. என் மீட்பின் கற்பாரையும் கடவுள் மாட்சியுறுவாராக. எனக்காக பழிவாங்கும் இறைவனவர். மக்களினங்களை எனக்கு கீழ்ப்படித்து வரும் அவரே. என் பகைவரிடமிருந்து என்னை அழைத்து வந்தவர் அவரே. என் எதிரிகளுக்கு மேலாக என்னை உயர்த்தினீர். என்னை கொடுமைப்படுத்துகிறவரிடமிருந்து நீர் என்னை காத்தீர். ஆகவே ஆண்டவரே, பிறவினத்தாரிடையே உம்மை போற்றுவேன். உம் பெயருக்கு புகழ்மாலை சாற்றுவேன். தாம் ஏற்படுத்திய அரசுக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர்தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.